வணக்கம். இன்னைக்கு திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவனுடைய ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடந்து உள்ளது. இந்த நேரத்தில் நாம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். பாளையங்கோட்டை பகுதியில் முருகன் குறிச்சி அப்படின்னு ஒரு ஊர். ஏன் அதுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறதும் இதன் வாயிலாக நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை திருமலை நாயக்க மன்னன் வந்து மதுரையை ஆண்டு வந்த காலம். அவருடைய ஆளுமைக்கு கீழே வடமலையப்ப பிள்ளை வந்து திருநெல்வேலியை ஆண்டு வந்த காலகட்டம் இது. இந்த நேரத்தில் தான் முதல் முதல்ல ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல போர்ச்சுகீசியர் வந்து கொச்சின் கடற்கரையில் இறங்குறாங்க. அவர்களோட திருமலை நாயக்க மன்னன் ஒரு ஒப்பந்தம் இடுறார். அந்த ஒப்பந்தத்தின் வாயிலாக அவர்களோட தொடர்ந்து வாணிபம் பண்ணுவது அப்படின்னும், தனக்கு கீழே இருக்கக்கூடிய மீனவர்களை கொண்டு முத்து குளிக்க செய்து அந்த முத்துக்களை அவங்களுக்கு கொடுக்கறதுன்னு முடிவெடுக்கப்பட்டது. அது வழியே போர்ச்சுகீசியருக்கு நிறைய முத்து வளம் பெருகிது. இந்த நேரத்தில் டச்சுக்காரர்களும் வர, டச்சுக்காரர்களோடும் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறில் திருமலை நாயக்கர் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறார். அதன்படி காயல் பட்டணத்தில் அவங்களுக்கு ஒரு கோட்டை கட்டுறதுக்கு அனுமதியும் கொடுக்கிறார். இந்த கோட்டை கட்டின சமயத்தில் போர்ச்சுகீசியருக்கு ரொம்ப கோபம் ஏற்படுறது. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக அவங்கள போர் தொடுத்து அந்த கோட்டையிலிருந்தே டச்சுக்காரர்களை துரத்தி விட்டுடுறாங்க. இதனால கோபம் அந்த டச்சுக்காரர்கள் என்ன பண்றாங்க, இலங்கையில இருக்கக்கூடிய தங்களுடைய ஆளுநருக்கு தகவல் அனுப்பி அங்கிருந்து படையை வந்து மணப்பாடுக்கு வந்து இறங்க வச்சு, மணப்பாடுலேருந்து வீரராமப்பட்டினத்துல இருக்கக்கூடிய போர்ச்சுகீசியருடைய சர்ச்சை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. இப்படி அடிச்சு நெருக்கினோடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வருது. இந்த சண்டை காரணமாக என்ன பண்ணுறாங்கன்னா, டச்சுக்காரர்கள் போர்ச்சுகீஸ்க்கு கீழே பக்கம் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் ஆலயத்துக்கும் வராங்க. வீரராமப்பட்டினத்துலேருந்து அப்படியே இங்கே வந்து திருச்செந்தூர் ஆலயத்தை கிட்டத்தட்ட ஒரு போர்க்களமாகவே மாற்றி அங்கே அங்கிருந்து கொள்ளையடிக்கவும் ஆரம்பித்து விடுகிறார்கள். இதை பார்த்ததும் வந்து ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க திரண்டு திருமலை நாயக்க மன்னனோட படையை சேர்ந்து ஒரு ஐம்பது யானைகள், அறுபது குதிரைகள், அறுநூறு எழுநூறு மக்கள் எல்லாமே சேர்ந்து போய் படையெடுக்கிறாங்க. ஆனால் அது தோல்வியில் முடிஞ்சு விடுறது. திருமலை நாயக்க மன்னனோட ஆட்கள் நிறைய பேர் அதில் மரணம் அடைந்து விடுகிறார்கள். அப்போ திருமலை நாயக்க மன்னன் வந்து ரெண்டு பேருக்கும் சமாதானமாக போக சொல்லியும் டச்சுக்காரர்களை ஆலயத்தை விட்டு வெளியேறுற மாதிரியும் கேட்குறாரு. அப்படி அவர் கேட்ட உடனே, அதுக்கு முன்னாடியே டச்சுக்காரர்கள் நாற்பதாயிரம் டச்சு பணம் தந்தா விட்டு போறேங்கிறாங்க. திருமலை நாயக்க மன்னன் கேட்ட உடனே நான் பத்தாயிரம் காசு கொடுத்தாதான் போவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன வரும் ஏது வரும், போர்ச்சுகீசியர் படையை திரட்டின்னு வருவாங்களா என்னன்னு தெரியாததுனால டச்சுக்காரர்கள் கொள்ளையடிச்சதெல்லாம் கட்டி கொண்டு கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி போனவர் அந்த முருகன் ஆலயத்துல இருந்த உற்சவ மூர்த்தியினுடைய விக்கிரகத்தையும் சிவனுடைய விக் விக்கிரகத்தையும் எடுத்துட்டு, அது வந்து தங்கம் அப்படின்னு நினச்சிட்டு அதையும் எடுத்துட்டு, தங்கத்தால் ஆனது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அதையும் எடுத்துட்டு, கோவில் சின்னங்கள்னு சொல்லக்கூடிய பெரு சாமிக்கு சாத்தப்பட்டிருக்கக்கூடிய வேல், அம்பு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு, நகை நட்டு ஆபரணங்கள் எல்லாத்தையும் எடுத்து காசெல்லாம் கட்டிட்டு கிளம்பிடுறாங்க. இப்படி கிளம்பி இந்த படகு போனதுமே ஒரு ஆத்திரம் அவசரத்தில் இங்கேயே இந்த சின்னத்தெல்லாம் உருக்கி பார்த்தா என்ன, இந்த வேலு ஆயுதங்கள்லாம் இருக்கிறது அதெல்லாத்தையும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அது அவங்களால அந்த இதை பற்ற வைக்கவே முடியலை, தடங்கல் ஏற்படுறது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் போன உடனே கடல் ரொம்ப கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது. இவங்க நிறைய கடலை பார்த்தா, ஆனால் இந்த சீற்றம் அவங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. என்னெல்லாமோ செஞ்சு பார்த்து முடியலை. அப்புறம் அவங்களே ஒரு முடிவுக்கு வராங்க, இந்த கொண்டு வந்த இந்த சிலையினால தான், இந்த விக்கிரகம் எட்டுன்னு வந்திருக்காங்களே அதனால தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த சிங்காரவேலர் சிலையையும் அந்த சிவனுடைய சிலையையும் வந்து அப்படியே அந்த சின்னம் காசு ஆபரணங்கள் கொண்டு வந்ததை அப்படியே கட்டி தூக்கி கடலில் வீசிடுறாங்க. வீசின உடனே கடல் வந்து அமைதியாகுது. அப்படியே அவங்க அந்த இடத்த விட்டு கடந்து போயிடுறாங்க. ஆனால் ஊருக்குள்ளே வந்து இந்த டச்சுக்காரர்கள் போன உடனே அமைதி திரும்புது. ஆனால் வந்து பார்த்தா ஆலயத்தில் சுவாமியினுடைய விக்கிரகம் இல்லை. என்ன பண்ணன்னு அப்படி அவங்க கொஞ்சம் தேடி பார்க்குறாங்க, இங்கே இருக்குமோ அங்கே இருக்குமோன்னு. கொள்ளையடிக்கப்பட்டது தெரியுது. கிட்டத்தட்ட என்ன செய்யலாம் அப்படின்னு வடமலையப்ப பிள்ளைகிட்ட கேட்குறப்போ, வடமலையப்ப பிள்ளை நம்ம இன்னொரு ஒரு சிலா மூர்த்தி செஞ்சுடலாம், செஞ்சு அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு நடத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து ஊர் கூடி முடிவெடுத்து வடமலையப்ப பிள்ளையும் இதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு அந்த சிங்காரவேலர் சிற்பம் செய்யறதுக்கான ஏற்பாடும் ஆகிறது. அதையும் செஞ்சு கொண்டு இருக்கிறார்கள். அது செய்து கொண்டு இருக்கிற காலகட்டத்திலேயே வடமலையப்ப பிள்ளைக்கு ஒரு நாள் ஒரு கனவு வருது. அந்த கனவுல எம்பெருமான் முருகன் சொல்றான், நான் எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்கேன், நீ உடனே வந்தா என்னை கண்டுபிடிக்கலான்னு அவர் ஒரு அடையாளம் சொல்லிட்டு போறார். இந்த அடையாளத்தை கேட்ட உடனே வடமலையப்ப பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷம் வருது. எப்படியாவது நாம சிங்காரவேலனுடைய சிலையை சிற்பத்தை வந்து மீட்டு எடுத்துடணும் அப்படின்னு விக்கிரகத்தை எடுக்கிறதுக்காக மீனவர்களோட சேர்ந்து படகுல அப்படி நேர கடலுக்குள்ள போற எம்பெருமான் முருகன் வந்து கனவுல சொன்னது என்னன்னா, நீ வர இடத்துல கடல்ல ஒரு எலுமிச்சம்பழம் மிதக்கும், அங்க மேல விஷ்ணுவுடைய வாகனமான கருடன் வட்டமிடும், அந்த இடத்துல தான் நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு அடையாளத்தை சொல்லுறார். அந்த சொன்ன அடையாளத்தின்படியே போனா கடல்ல ஒரு இடத்துல எலுமிச்சம்பழம் மிதக்கிறது, மேல கருடன் விட் வட்டமிடுறார். உடனே மீனவர்கள் த கடல்ல குதிச்சு உள்ள போனான்னா அங்கிருந்து அப்படியே சிங்காரவேலருடைய சிற்பத்தையும் சிவனுடைய இதையும் மீட்டு கொண்டு வராங்க. கொண்டு வந்து மீண்டும் ஆலயத்தில் அது பிரதிஷ்டை பண்ணப்படும். இப்போ நம்ம ஏற்கனவே இந்த மாற்றுக்காக பண்ணினதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அந்த மாற்றாக செய்த அந்த விக்கிரகம் வந்து அப்போ பாளையங்கோட்டையில் தான் வந்திருக்கு, வந்து சேர்ந்துருக்கு. வா பாளையங்கோட்டையில் வந்த அந்த சிங்காரவேலனுடைய விக்கிரகத்தை ஸ்தாபிதம் பண்ணின இடம் தான் முருகன் குறிச்சி. இவ்வளோ ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு நடந்து முருகன் நான் இங்கே இருக்கேன், என்னை மீட்டு கொண்டு போன்னு சொல்லி வடமலையப்ப பிள்ளைக்கு காட்டி அவரை மீண்டும் கொண்டு வந்து இன்னைக்கு நாம வழிபடுறதுக்காக ஆலயத்தில் காட்சி அளிக்கிறார் அந்த முருகப்பெருமான். அவ்வளோ பெரிய சிறப்பு மிக்கவர். இதனால மிகுந்த பக்தி ஏற்பட்ட வடமலையப்ப பிள்ளை அந்த ஆலயத்துக்கு பக்கத்திலேயே ஒரு மண்டபம் கட்டி அன்னச்சத்திரம் அமைத்து அந்த அன்னச்சத்திரத்தில் வந்து திருநாளுக்கெல்லாம் தானம் பண்ணணும், உணவளிக்கணும்னு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு போயிருக்கார். அங்கே ஒரு கல்வெட்டு வச்சிருக்கார். அந்த கல்வெட்டுல இந்த தகவல் எல்லாமே இருக்கு. நாமும் இறையருளுக்கு பாத்திரம் ஆவோம். வணக்கம்.